வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி 3 யோவான் 1ஆம் அதிகாரம் 11வது வசனம். பிரியமானவனே, நீ தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக இந்த பூமியில சுற்றி திரிந்தார். அவரை வணங்குற நீங்களும் நானும் அந்த நன்மை செய்கிறவராக இருக்கிற அந்த நன்மையான இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவரை பின்பற்றும் பொழுதுதான் நீ தேவனால் உண்டாயிருக்கிறவன் என்று பேர் பெறுவாய். ஆமென். தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான். அப்ப நன்மை செய்யும் பொழுது நீ பாவம் செய்ய மாட்ட. எப்படி என்றால் நீ தேவனால் பிறந்தவன். நீ தீமையை செய்வாய் என்றால் நீ தேவனால் பிறந்தவன் அல்ல, நீ தேவனை கண்டதும் இல்லை, தேவனுடைய குணத்தை கண்டதும் இல்லை. அதனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை இந்நாள் வரைக்கும் நீ தீமையானதை மாத்திரம் பின்பற்றி கொண்டு இருந்திருக்கலாம், தீய கிரியைகளோடு இருந்து கொண்டு இருக்கலாம், தீயவர்களோடு வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கலாம், அல்லது தீமை செய்கிறவர்கள் அவர்களுடைய சுபாவத்தை பின்பற்றுகிறவர்களாக காணப்பட்டிருக்கலாம். அதை உன்னால் விட முடியாமல் இருந்து கொண்டு இருக்கலாம். இன்று உனக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ நன்மையை பின்பற்றுகிறவனாயிரு, தீமையை பின்பற்றாதே. நன்மையை பின்பற்றுகிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். நீ சத்தியமாகிய அந்த தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை அறியும் பொழுது அவர் உன்னை உருவாக்குவார் அவர் விரும்புவது போல. அப்பொழுது நீ நன்மையான அந்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவாய். அப்பொழுது நீ அந்த தேவனை அறிந்து கொள்ளுவாய். உன் நிமித்தம் அநேகர் தேவனை அறிந்து கொள்ளுவார்கள். நீ தீமையை பின்பற்றி தீமையை செய்கிறவனாய் காணப்படும் பொழுது உன்னை தேவன் அறிய மாட்டார், நீயும் தேவனை அறிய மாட்டாய். பரிசுத்த வேதாகமத்தில் அநேக இடங்களில் போடப்பட்டிருக்கிறது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறு. பணம் அது ஒரு தீமை தான். பண ஆசை அது ஒரு தீமை தான். பணம் எல்லாருக்கும் தேவைதான், ஆனால் பண ஆசை அது ஒரு தீமையான காரியமா இருக்குது. அப்ப அந்த தீமையானதை பின்பற்ற கூடாது. இரண்டாவதாக, நீ நன்மை செய்கிறவராய் காணப்படும் பொழுது சமாதானத்தை தொடர்ந்து பிடித்துக் கொள்ளுவார். அடுத்ததாக, நன்மை செய்கிறவர்கள் வீட்டுக்கு விரோதமாக அவர்களுக்கு போய் நீ தீமையை செய்வாய் என்றால் உன் வீட்டை விட்டு தீமை நீங்காது என்று நம்மளுடைய வேதாகமத்தில் போடப்பட்டிருக்கிறது. அதனால் நன்மையை பின்பற்றி நன்மை செய்கிறவர்களாய் காணப்படுவோம். அப்பொழுது நீ தேவனால் உண்டாயிருக்கிறாய் என்று நற்சாட்சி பெறுவாய். தீமையை செய்தால் அதனால் நீ தேவனை காண மாட்டாய். உனக்கு பேர் அவ பேராகவும் தேவையில்லாத பேராக வரும். ஒருவேளை என்னால் நன்மை செய்யவே முடியல, செய்யணும்னு ஆசை என்று சொல்லி நீ கேட்கலாம். தேவனால் பிறந்தவன் நன்மையை மாத்திரம் செய்வான். தேவனால் உண்டாயிருக்கிறவன் நன்மையை மாத்திரம் செய்வான். அப்போ நீ தேவனால் உருவாக நீ தேவனிடம், உனக்காக கல்வாரி சிலுவையில பலியான இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்பு கொடுக்கும் பொழுது நீ தேவன் உன்னை அவர் விரும்புவது போல நன்மை செய்கிறதாக மாற்றுவார். இந்த